Tamil மரபில் நிலைத்து நிற்கும் காதல் கதை இது. முருகனும் வள்ளியும். இது தெய்வீக காதலின் அழகையும் தமிழர்களின் அடையாளமாக திகழும் மரபுகளையும் நம் மஞ்சத்தில் கொண்டு வருகிறது. Valli ஒரு சாதாரண பெண் அல்ல, ஒரு மானத்தின் திருவுளத்தால் பிறந்தவள். வேடர்குல தலைவர் நம்பி மற்றும் அவரது மனைவியால் வளர்க்கப்பட்ட Valli தன்னுடைய பெயரை Valli செடியிலிருந்து பெற்றாள். பன்னிரண்டாவது வயதில் மரபுப்படி Valli தன்னுடைய குடும்பத்துக்கு உதவ மலர் நிலத்தை காக்க அனுப்பப்பட்டாள். ஆனால் இவரது அழகும் பக்தியும் சிலரின் பார்வைக்கு வந்தது. நாரதர் வள்ளியின் அழகையும் பக்தியையும் கவனித்தார். முருகனை தொடர்பு கொண்டு இதை பற்றி கூறினார். இதனால் Murugan வேடராக மாறி வள்ளியை சந்திக்க தீர்மானித்தார். Murugan வேடராக வள்ளியிடம் வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்தினார். அதற்கு பதிலாக Valli வெட்கம் கொண்டு தள்ளி போய் தன்னுடைய சாதியையும் மரபையும் குறிப்பிடுவார். Murugan தனது முயற்சியை தளராமல் முதியவர் வடிவில் திரும்பினார். பின்னர் யானை உருவத்தை பார்த்து பயந்த Valli முதியவரின் அறைகளில் சுழலும் போது Murugan தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தினார். முருகனின் தெய்வீக வடிவத்தை பார்த்த Valli தன்னுடைய காதலை ஏற்றுக்கொண்டாள். அவர்களின் காதல் Tamil மரபில் களவு என்னும் புராணமிக்க காதலின் அடையாளமாக மாறியது. அவர்கள் காதலை மறைக்க முடியாமல் Valli தனது கிராமத்தை விட்டு முருகனுடன் சென்றார். இதை கண்டு வெறித்த வேடர்கள் அவர்களை தேட சென்றனர். நாரதரின் அறிவுரையின்படி Murugan வேடர்களை உயிர்ப்பித்தார். வேடர் மரபின்படி சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. இது மரபுகளுக்கும் தெய்வீக காதலுக்கும் ஒரு இணைப்பானது. இந்த கதை தமிழின் மரபுகளை பேணும் ஒரு சின்னமாகும். முருகனும் வள்ளியும் தமிழர்களின் காதல், பக்தி மற்றும் பழமையான கலாச்சாரத்தின் அடையாளமாக நிலைத்திருக்கின்றனர். இந்த அழகிய கதையின் மூலம் காதல் எல்லா தடைகளையும் கடக்கிறது என்பதையும் Tamil மரபின் பெருமையையும் நினைவூட்டுகிறோம்.